பாண்டிச்சேரியில கடந்த வாரம் 5ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னுட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து ரொம்பவே வைரலாகி அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா போச்சு. அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 1 வீக் ஆச்சு. இன்னைக்கு நான் வந்து அந்த டாபிக் எடுத்து பேச போறேன். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்க பாண்டிச்சேரி இஷ்யூ ஏன் பேசல, பாண்டிச்சேரியில ஒரு சின்ன பொண்ணை கடத்திட்டு போனாங்க, அதை பற்றி நீங்க ஏன் பேசல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த டைம்ல நான் கொஞ்சம் பிஸியா இருந்தாலும் என்னால் வந்து பேச முடியல. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க அதை பற்றி பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இன்னைக்கு வந்து என்ன பேச போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்றவங்க எதுக்காக பண்றாங்க, அவங்கள என்ன பண்ணலாம், ஸோ அப்படிங்கிறத பற்றி நான் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரும். பாண்டிச்சேரியில போன வாரம் நடந்தது. ஆனா பாண்டிச்சேரியில் நடக்கிறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பாலியல் பலாத்காரங்கள் சின்ன பிள்ளைங்களை பெரிய பிள்ளைங்களை பண்றது வந்து நடந்திருக்கு. ஒரு பொம்புள்ள வீட்டுல இருக்கு அப்படின்னா அந்த சின்ன பொண்ணை வளர்த்து நம்ம மேரேஜ் பண்ணி கொடுக்கறது வரைக்குமே இப்போ நமக்கு வந்து நிம்மதி கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வந்து நம்ம உலகம் வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக தான் வெளிநாட்டிலேருந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து டிராவலர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் சேர்ந்து ஒரு 7 பேர் கொண்ட குழு என்ன பண்ணுறாங்கன்னா சேர்ந்து வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அவங்க அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக மாறுச்சு. மாறி இப்போ நார்மலாக அவங்க மறுபடியும் டிராவலை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் நடந்து முடிஞ்ச அடுத்த நாளே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் பாண்டிச்சேரியில் ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணை ஒரு பையன் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வருது. விளையாடிட்டு இருந்த பொண்ணு என்ன பண்றான்னா, ஒரு பையன் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஒரு வீட்டுக்குள்ளாடி வச்சு கை காலெல்லாம் கெட்டி போட்டு பாலியல் பலாத்காரம் வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணை வந்து ஒரு துணியில மடிச்சு ஒரு சாக்குக்குள்ள வச்சு சாக்கடைக்குள்ள தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும், எதுவுமே தெரியாது. ஸோ விளையாடிட்டு இருந்த பொண்ணை காணலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாம் தேடி பார்க்கும்போது ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது. பெற்றவங்க எவ்வளவோ மன வேதனையோட தேடி இருப்பாங்க. அப்படி தேடி கொஞ்ச நாள் தாண்டி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாருமே சேர்ந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த பொண்ணோட உடம்பை. ஸோ அந்த பொண்ணோட உடம்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட உடம்பு வந்து போஸ்ட் மார்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு வந்து 20 லட்சம் ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பட்ட விஷயங்கள் நடக்குது. ஆனா அந்த பாலியல் பலாத்காரம் பண்ண அந்த பையனுடைய அடுத்த கட்ட நிலைமை என்ன, அவனை என்ன பண்ண போறீங்க? ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி நிறைய பாலியல் பலாத்காரங்கள் நடந்திருக்கு. அப்படி நடந்த டைம்ல நம்ம போலீஸ், நம்முடைய கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணாங்க அப்படின்னா எதுவுமே பண்ணல. ஒருத்தன் பாலியல் பலாத்காரம் பண்றான் அப்படின்னா அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுக்குறீங்க, அல்லது வந்து ஆயுள் தண்டனை ஒன்று கொடுக்குறீங்க, அல்லது அவனை வந்து நீங்க ஜெயில போடுறீங்க. அவன் என்ன பண்றான், அவனுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவன் மறுபடியும் வந்து வெளியில வரான். தப்புகள் வந்து நிறைய பண்ணிட்டு தான் இருக்கான். நிறைய பொண்ணுடைய லைஃப்பை வந்து ஏமாத்துறாங்க, நிறைய கொலை பண்றாங்க. இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறவங்களை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஜெயில பிடிச்சி போடுறோம், ஜெயில போட்டு சாப்பாடு கொடுக்குறோம், அவங்கள வந்து வெளியில விடுறோம். மறுபடியும் தப்புகள் வந்து அதிகரிக்குது. இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை சித்திரவதைப்படுத்தி பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்குறவங்களை நம்ம என்ன பண்ணணும்? நீங்க அரபு கண்ட்ரியில எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை பாலியல் பலாத்காரம் பண்றவங்களுக்கு வந்து ஆண்மை நீக்கம் அப்படின்னு ஒண்ணு பண்ணுவாங்களாம். ஸோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல, நம்ம இந்தியாவில இந்த மாதிரி விஷயங்கள் பண்றவங்களுக்கு இதே மாதிரி தண்டனை கொடுக்கணும். ஸோ நீங்க தண்டனைங்கிறது வந்து ரொம்ப ஹெவியா கொடுத்தாதான் இந்த தப்பு யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம தண்டனைங்கிறது வந்து இப்போ ஒருத்தனுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்கும்போது அதை பார்த்து அவன் பயப்படணும். இப்போ ஸ்கூல் படிக்கிறோம், ஸ்கூல் படிக்கும்போது நம்ம கூட இருக்கிற ஒரு பையன் வந்து திருடுறான் அப்படின்னா அல்லது ஏதோ ஒரு தப்பு பண்றான் அப்படின்னா டீச்சர்ஸ் என்ன பண்றாங்கன்னா அவனை வந்து அடி கொடுக்குறாங்க, அல்லது ஏதோ ஒரு தண்டனை கொடுக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா நம்ம திருடுனா நாளைக்கு நமக்கு அதே தண்டனை தான் கிடைக்கும், அதனால நம்ம அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒதுங்குறோம். அதே மாதிரி தப்புகள் பண்றவங்களுக்கு அடுத்து அவங்க தப்பை பண்ணவே கூடாது, அந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை பாலியல் பலாத்காரம் பண்றவங்களுக்கு ஆண்மை நீக்கம் அப்படிங்கிற ஒரு தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னா அது தப்ப எவனுமே பண்ண மாட்டான். அது நம்ம ஒரு சட்டப்பூர்வமா கொண்டு வரணும். இந்த மாதிரி தப்பு பண்றீங்கன்னா உங்களுக்கு இந்த தண்டனை கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து எந்த ஒரு தப்புமே நடக்காது. அல்லது இன்னைக்கு பாண்டிச்சேரியில ஒரு சின்ன பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணுடைய வீட்டுக்காரங்க முன்னாடி வச்சு அவனை வந்து சுட்டு கொல்லணும். அதாவது அந்த பையனுடைய அம்மாவே அந்த பையனை வந்து கொல்லணும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும்போது தப்புகள் நடக்காது. அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணது வந்து பெரிய பையன் கிடையாது, 19 வயசான ஒரு சின்ன பையன், அதுவும் அந்த ஏரியால உள்ள பையன் தான். அந்த பையன் அந்த குழந்தைய அன்னைக்கு தான் பாக்குறான், அன்னைக்கு தான் பேசுறான். உடனே அந்த பொண்ணை குழந்தைய தூக்கிட்டு போயாச்சு. கூட்டிட்டு போய் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டோட மொட்டை மாடி, அந்த வீட்டுல உள்ளவர் அந்த பையனோட வீடு கிடையாது, அந்த வீடு அது வேற ஒருத்தருடைய வீடு, விவேகானந்தர் அப்படிங்கிறோட வீட்டுல வச்சுதான் இந்த சம்பவம் நடக்குது. சோ அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு அந்த வீட்டுக்காரரும் உடந்தையா இருந்திருக்காரு. அவரு உடந்தையா இருந்தனாலதான் அந்த பையன் வந்து அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் பண்ணியிருக்கான், கையும் காலையும் கட்டி போட்டு. ஸோ இப்ப ரெண்டு பேருமே போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த 19 வயசான பையனையும் பண்ணிட்டாங்க, இந்த 60 வயசான விவேகானந்தனையும் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்றது பெருசு கிடையாது, அவங்களுக்கு தூக்கு தண்டனைங்கிறது வந்து பெருசு கிடையாது. அவங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தண்டனை கொடுக்கணும். ஆண்மை நீக்கம் அப்படிங்கிற ஒரு தண்டனை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா தப்பை எவனுமே பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன குழந்தைய பெத்து வளர்த்து அதை பெரிய ஆளாக்குறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க பெண் குழந்தைகளை எல்லாம். ஸோ சின்ன குழந்தைங்களை பண்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு சட்டவிரோதமான ஒரு செயல். ஸோ அந்த தப்பை யாருமே பண்ணக்கூடாது.
நம்மளும் நிறைய பேசிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் நம்மளும் பேசுறோம். ஆனால் அது பேசுறதோட முடிச்சு போயிருது. யாருமே அதை வந்து ஃபாலோ பண்றதே கிடையாது. ஸோ பொம்பளைங்க மேல கை வைக்கிறவங்களுக்கே தண்டனை அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு வரணும். நீங்க பாகுபலி படம் பார்த்திருப்பீங்க, அவர் சொல்லுவார், என்ன சொல்றாருன்னா, பெண்கள் மீது கையை வைத்தால் வெட்ட வேண்டியது கையை அல்ல தலையை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பெண்கள் மீது கையை வைத்தால் வெட்ட வேண்டியது கையே கிடையாது, அது வேற. ஸோ தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் சரிதான், உங்க வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு பெண் குழந்தைகளை பார்க்கும்போது நம்முடைய ஒரு உடன்பிறப்பா தான் பார்க்கணுமே தவிர அதை ஒரு பொருளா நம்ம வந்து பார்க்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ண வேண்டிய பொருளா வந்து பார்க்கக்கூடாது. ஸோ தயவு செஞ்சு பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, தப்புகள் பண்ணாதுங்க. ஸோ சின்ன குழந்தைங்க எல்லாம் பாவம், அதுக்கு எதுவுமே தெரியாது. 5ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு எதுவும் தெரியும், எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி தவறுகள் வந்து பண்ணக்கூடாது, பண்ணாதுங்க. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.